அப்ப தமிழ்நாட்டை வந்து காலங்காலமா ஏதோ ஒரே ஒரு குடும்பத்துக்கு நம்ம வந்து குத்தகைக்கு எழுதி கொடுத்துட்டோமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்குல்ல. உப்பிட்ட தமிழ் மண்ணை நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு நாங்க சாதாரணமா சொல்ற ஆள் மட்டும் கிடையாது. அப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்து நீங்க வந்து சினிமால இருந்து வரீங்களே, ஏன் சினிமால இருந்து வரணும்னு எந்த கேள்வியும் யாரும் கேட்க மாட்டேன்றீங்க. 2026 மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றமும், மின்சாரங்கள் இல்லாத கிராமத்துல கூட எங்க கட்சியோட பேர் இருக்கு, செவர் விளம்பரம் இருக்குது, tamilaga vetri kazhagam அப்படின்னு. எத்தனை காலத்துக்கு தான் ரெட்டலை உதயசூரியன், ரெட்டலை உதயசூரியன், திமுக அதிமுக. எங்களுடைய கட்சி என்பது ஒரு கம்யூனிஸ்ட கட்சியா தான் இருக்கும்.
ஒயிட் ஹவுஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தோட செய்தி தொடர்பான ஆதரவாளர் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்களோட பேர் வந்து loyola mani. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ வந்து tamilaga vetri kazhagam அப்படின்ட்டு சொல்லிட்டு நம்ம ஒரு மிகப்பெரிய கட்சி அனௌன்ஸ் பண்ணியாச்சு, ஆரம்பிச்சாச்சு. மக்கள் எல்லாமே வந்து ரொம்ப பரபரப்பா நிறைய ஹாப்பியாவும் எல்லாருமே இருக்காங்க இல்லையா? பட் அனௌன்ஸ்மெண்ட் ஆரம்பிச்ச கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இப்பெல்லாம் பார்த்தா நவடேஸ் வந்து அதை பத்தின ஒரு சவுண்ட் கூட வெளியே வருது இல்லையே, ஒரே சைலண்ட்ல போகுது. என்னதான் ஆச்சு கட்சிக்கு?
அதாவது வந்து ஒரு சுனாமி ஒன்று வருதுன்னா கடல் வந்து ரொம்ப அமைதியா இருக்கும். அதன் பிறகுதான் மிகப்பெரிய ஒரு சுனாமி பேரலை வரும். இப்போ வந்து கட்சி பதிவுக்கு போயிருக்கிறோம், ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக போயிருக்குது. அன்னைக்கு அறிவிக்கப்பட்ட பேர் தான் வந்து tamilaga vetri kazhagam கட்சியோட பேர். இதன் பிறகு இன்னும் 2 மாசத்துல மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடு இருக்கு. அந்த மாநாட்டில் தலைவர் அவர்கள் வந்து கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகள், கட்சியினுடைய பொறுப்பாளர், ஆட்சி அமைத்த பிறகு என்னென்ன செயல் திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும், மக்களுக்கு எந்த மாதிரியான உதவிகள் செய்யப்படும் போன்ற வடிவங்கள் எல்லாமே இப்போ உருவாக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது.
ஓகே ஓகே,
அதனால தான் வந்து இது அமைதி கிடையாது, தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நானே குறைந்தது ஒரு 100க்கும் மேற்பட்ட யூடியூப் சேனல்ல பேசிக்கிட்டு இருக்கேன்.
புரியுது சார். அதாவது வந்து இப்ப சைலண்டா இருக்கிறதே வந்து கட்சியோட உறுப்பினர்கள் எல்லாம் நீங்க வந்து சைலண்டா தேர்ந்தெடுத்துட்டு இருக்கீங்க. அந்த ஒரு ரீசனுக்காக தான் வந்து ரொம்ப சைலண்டா இருக்கீங்க.
இல்லை சைலண்ட்னா நாங்கள் சைலண்ட்லாம் இல்லை, 365 நாளும் நாங்கள் உதவிகள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ நூலகங்கள் போயிட்டு இருக்குது, இரவு பாடசாலைகள் போயிட்டு இருக்குது, குருதியகம் நடத்திக்கிட்டு தான் இருக்கிறோம், விழியகம் நடத்திக்கிட்டு இருக்கோம், உணவகம் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ஓகே. ம் ம்
எப்படி மக்கள் தளபதி விஜய் மக்கள் இயக்கம் எந்த பணியை செய்ததோ அதை அப்படி கட்சியாக மாறி இப்போ வரைக்கும் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
ம்
இப்போ நீங்கள் நாளைக்கு கூட ஒரு 2 யூனிட் பிளட் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 5 செகண்ட்ல மக்கள் இயக்க நிர்வாகிகள் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கான வேலைகள் போய்கிட்டு இருக்குது.
சார், அதே மாதிரி ஒரு டவுட் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய காமனான டவுட் தான். இப்போ வந்து நம்ம மக்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா நம்ம தளபதி விஜய்க்கு வந்து அவ்வளோ பெரிய பேர் இருக்கு, அந்த பேர் வச்சுட்டே உதவி பண்ணலாமே, எதுக்கு புதுசா கட்சி ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து உதவி பண்றேன் அப்படின்றது.
அதாவது வந்து தளபதி அவர்கள் 2002ல இருந்து, எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் சொல்றேன், 2002ல இருந்து 2024 குறைந்தது பார்த்தீங்கன்னா 25 ஆண்டு காலமா வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்ல முடியாத பல உதவிகள் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மறைமுகமாகவும் பண்றாரு, வெளிப்படையாகவும் பண்றாரு. இந்த செகண்ட் வரைக்கும் கூட அவர் பண்ணிக்கிட்டு தான் இருப்பார். அப்படி வந்து ஒரு மனப்பான்மை கொண்ட ஒரு மிக உயர்ந்த ஒரு மனிதநேயம் சிந்தனை கொண்டவர் தான் அண்ணன் தளபதி அவர்கள். இப்போ எதற்கு நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரோம் அப்படின்னா, 50 ஆண்டு காலமாக வந்து இந்த தமிழ்நாடு என்பது மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி பாதையை நோக்கி போயிட்டு இருக்கு, பின்னடைவை நோக்கி போயிட்டு இருக்குது. சாதி ரீதியான சண்டைகள், மத ரீதியான சண்டைகள், ஏற்றத்தாழ்வுகள், ஒரு ஒற்றுமையான ஒரு சமத்துவம் நம்ம தமிழ்நாட்டில் கிடையாது. அது நம்ம கண்ணெதிராக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு வலிமையான ஒரு தலைவர் நம்ம தமிழ்நாட்டில் இல்லை. அப்போ தமிழ்நாட்டை வந்து காலங்காலமாக ஏதோ ஒரே ஒரு குடும்பத்துக்கு நம்ம வந்து குத்தகைக்கு எழுதி கொடுத்துட்டோமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்குல்ல, உங்க மனசுலையும் இருக்கும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அப்போ அதையெல்லாம் சரி செய்யணும், அதெல்லாம் வந்து அடித்து தவிடு பொடியாக்கணும் அப்படின்னா அதற்கு நேர் எதிரான மிகவும் வந்து உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட நபரால தான் முடியும். இப்போ அதிமுக திமுக போன்ற கட்சிகள் வந்து 50 ஆண்டு கால வரலாறு கொண்ட ஒரு கட்சி, மாறி மாறி தமிழ்நாட்டை ஆட்சி செய்யறாங்க.
ம்.
ஆனா மக்களுக்கு வந்து அவங்க நல்லது பண்ணலை. அவங்க கோடி கோடியா கொள்ளையடிச்சுக்கிறாங்க, அவங்க செழிப்பா இருக்கிறாங்களே ஒழிய மக்கள் செழிப்பா இல்லை, மக்கள் வந்து துயரத்துல இருக்கிறாங்க. அப்போ தளபதி அண்ணன் விஜய் அவர்கள் இவ்வளோ உச்சத்துக்கு வருவதற்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் தான். அப்போ அவர் நினைக்கிறாரு, தன் பெண்டு தன் பிள்ளை வீடு சம்பாத்தியம் இவையுண்டு தானுண்டு என்று வாழ்பவன் சிறு கடுகு போல் உள்ளம் கொண்டவன். ஆனா எங்க தலைவர் அவர்கள் கருணை உள்ளம் கொண்டவர்.
ம்.
அப்ப அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த தமிழ்நாட்டு மக்கள் தான் நம்ம இவ்வளவு பெரிய உச்சத்துக்கு கொண்டு வந்து நிறுத்திருக்கிறாங்க. அப்ப இந்த மக்களுக்கு நான் ஏதாவது பண்ணணும், நான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு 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 நலனை நான் உருவாக்கணுன்ற அடிப்படையில் அவர் செய்யறாரு. மக்கள் இயக்க அமைப்பு சார்பாக அவரால் முடிந்த உதவிகளை செஞ்சார். ஆட்சியும் அதிகாரமும் வந்தா இன்னும் பல கோடி மக்களுக்கு அவரால் செய்ய முடியும். tamil cinema மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் நம்பர் 1 ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா அது தளபதி தான்.
ம்.
அப்படி ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து இன்னும் ஒரு 15 வருஷம் ஆக்டிவா படம் நடிச்சாருன்னா ஒரு 4000லேருந்து 5000 கோடி அவரால் சம்பாதிக்க முடியும்ல.
இப்பவே அப்படிதானே இருக்கு.
அப்போ அவ்வளோ 5000 கோடியை எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு நான் மக்களுக்காக உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு வராரு பார்த்தீங்களா.
ம்.
அந்த தேவை இப்ப தமிழ்நாட்டில் இருக்குது. தமிழ்நாட்டு மக்களே அதை உணர்றாங்க. கோடி கோடியா அவர் சம்பாதிக்கலாம், சொகுசான வாழ்க்கை வாழலாம், ஒரு பிரம்மாண்ட வாழ்க்கை வாழலாம். ஆனா அதெல்லாம் தூக்கி போட்டு ஒரு மனுஷன் நமக்காக வராருன்னா அப்ப அந்த மனிதனை நம்ம தோளில் தூக்கி வைத்து கொண்டாடணும்னு இப்ப தமிழ்நாட்டு மக்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க.
கரெக்ட் தான் சார். ஆனாலும் இப்போ ஒரு சில பேர்லாம் என்ன சொல்லுவாங்க, இப்ப சம்பாதிக்கணும் அப்படின்னாலே ஒண்ணு படத்துக்கு போ, இல்லைன்னா கட்சிக்கு போ அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
சரி, அப்ப வாங்க நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கட்சி ஒன்று ஆரம்பிப்போம். கட்சி ஆரம்பிச்சா யாரு காசு தர போறா நீங்க சொல்லுங்க.
இல்ல சார், ஐ மீன் வந்து நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா.
இல்ல நீங்க இல்ல, நான் நீ கேட்கிற கேள்வி நியாயமான ஒரு கேள்வி.
ஆமா.
இப்ப கட்சி பதிவு பண்ணா காசு கிடைக்கும் அப்படின்னா சொல்லுங்க, நாளைக்கு நானே தயார். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம், இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு போயிட்டு ஒரு கட்சியை பதிவு பண்ணுவோம். பதிவு பண்ணோன்னா காசு தராங்க அப்படின்னா காசு வாங்கிப்போம்.
கண்டிப்பா ஒரு பேரு புகழ் எனக்கு இருந்து நான் வந்து நின்னேன் அப்படின்னா கண்டிப்பா சம்பாதிக்கலாம்ல.
அது எதற்குன்னா வந்து தளபதி போன்ற இந்த மண்ணின் மகன், தமிழ்நாட்டிற்கான சொந்தக்காரர் அவர், சரிங்களா?
ம். ம்.
நம்ம எல்லாரும் சொல்றோம், காமராஜருக்கு பிறகு ஒரு பச்சை தமிழன் இந்த தமிழ்நாட்டை ஆளலை அப்படின்ற ஒரு ஏக்கம் நமக்கு இருக்கு. அதை தீர்வு செய்யக்கூடிய ஒரு இடத்துல தளபதி அவர்கள் இருக்காரு. அப்போ இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர் ஒருவர் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துடக்கூடாது என்கின்ற ஒரு சூழ்ச்சியான ஒரு சொல்லாடல் தான் வந்து சினிமா விட்டுட்டு அதுக்கப்புறம் நேரா அரசியலுக்கு வருவாங்க, அங்க கோடி கோடியா சம்பாதிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ நீங்க சொல்ற மாதிரி ஒரு அரசியல் கட்சியில போனா கோடி கோடியா சம்பாதிக்க தானே செய்யணும். ஏன் அவங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கிறாங்க? இது வந்து காலம் காலமா யாராவது ஒருத்தர் மாற்றம்னு வரும்போது அவர்கள் வந்து இந்த திமுக அதிமுக போன்ற கட்சிகளுக்கு ஒரு மாற்றாக அமைந்து விடக்கூடாது என்பதற்காக இவங்க என்ன சொல்லிடுறது, பிஜேபி பி டீமு, பின்னாடி வந்து பிஜேபி இருக்குது, இவர் வந்து சினிமா விட்டு அரசியலுக்கு வந்தானா பல கோடி சம்பாதிக்கலாம்னு வராங்க அப்படின்ற ஒரு பொய்யான ஒரு கட்டமைப்பை இங்க முன்வைக்கிறாங்க.
ம். கண்டிப்பா.
எங்ககிட்ட வந்து ஐடிவிங்லாம் கிடையாது, தகவல் தொழில்நுட்ப அணிகள்லாம் நாங்கள் இன்னும் ஓப்பன் பண்ணவே இல்லை. ஆனால் சமூக வலைதளம் முழுவதும் பார்த்தீங்கன்னா எங்களுடைய தம்பி தங்கைகள் மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ திமுக அதிமுக ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா நாங்கள் 1000 பதில்கள் சொல்லக்கூடிய இடத்துல எங்களை அரசியல் பக்குவப்படுத்தி வச்சிருக்கிறாரு.
புரியுது சார். இப்ப நீங்க திமுக, அதிமுக அந்த கட்சி மட்டுமே தான் பத்தி பேசிட்டு இருக்கீங்க. ஆனா ஊர்ல எல்லாருமே வந்து பிஜேபியோட பி டீம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
நான் தான் அதாவது பிஜேபி இங்க வந்து இங்க ஒரு சித்தாந்தம் ஒன்று இருக்குதுங்க.
அதுக்கான ரீசன் என்ன? அதுதான். ம்.
திமுக அதிமுகக்கு எதிர்த்து யாரு வந்தாலுமே அவங்களுக்கு வந்து ஒரு பிஜேபி ஒன்று முத்திரை குத்துவாங்க.
ம்.
இப்ப தமிழ்நாட்டுல முத முதலாக விதை போட்டு பிஜேபியை வளர்த்து விட்டது யார்? திமுக அதிமுக 2 பேர் தானே.
ஆமா.
அப்ப இவங்களுக்கு வெக்கம் மான சூடு சொரணம் இருக்குதா எங்களை பார்த்து பிஜேபி பி டீம்னு சொல்றதுக்கு? நியாயமா தானே நாங்க பேசுறோம்.
கரெக்ட். ம்.
அப்போ வந்து ஐயா கேப்டன் அவர்கள் அரசியலுக்கு வரும்போது இதுதான் சொல்றாங்க, அவர் வந்து பிஜேபி பி டீம்னாங்க.
ம்.
ஐயா கமலஹாசன் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு வரும்போது இவரை பிஜேபி பி டீம்னு தான் சொன்னாங்க. எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு வரும்போது இதே திமுக அவரை வந்து காங்கிரசின் பி டீம்னு சொன்னாங்க. அப்போ வந்து நீங்க எங்களை கொள்கை ரீதியா எதிருங்க, சித்தாந்த ரீதியா எதிருங்க, உங்களுக்கு என்ன கொள்கை இருக்கு என்ன கோட்பாடுகள் இருக்குன்னு கேளுங்க, நாங்க பதில் சொல்றோம். அதை விட்டுட்டு பிஜேபி பி டீமு, இவர் வந்து ஒரு கூத்தாடி சினிமால இருந்து வராரு அப்படின்னு அந்த குற்றச்சாட்டுலாம் வந்து மிக வன்மையா கண்டிக்கக்கூடியது. அப்ப எம்ஜிஆர் அவர்கள் யாரு, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் யாரு? நீங்க சொல்றீங்களே சின்னவர் மன்னவர் அடுத்து அவர் தான் முதல்வர்னு சொல்றீங்களே, திரு உதயநிதி ஸ்டாலின் யாரு? சுதந்திர போராட்ட தியாகியா? செக்கிழுத்தாரா? இந்தி திணிப்புக்காக போராடினாரா? இல்ல 10 லட்சம் பேர் மெரினால நின்று போராடின ஜல்லிக்கட்டுக்காக அந்த போராட்டத்துக்கு வந்தாரா? அப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்து நீங்க வந்து சினிமால இருந்து வரீங்களே, ஏன் சினிமால இருந்து வரணும்னு எந்த கேள்வியும் யாரும் கேட்க மாட்டேன்றீங்க. எங்கள் அண்ணன் தளபதி அவர்களை மட்டும் நீங்க கேட்கறீங்கன்னா அவரை வந்து கேட்பதற்கு நாதி இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அது அந்த காலம். நான் திரும்ப சொல்றேன், அது அந்த காலம். இப்ப 7 கோடி மக்கள் அண்ணன் தளபதி அவர்கள் பின்னாடி இருக்கிறாங்க. 2026 மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றமும் மக்கள் புரட்சியும் வெடிக்கும். அது எங்கள் அண்ணன் தளபதி அவர்களுடைய தலைமையில நடக்கும்.
இப்ப எம்ஜிஆரா இருக்கட்டும், ஸ்டாலினா இருக்கட்டும், இல்ல உதயநிதியா இருக்கட்டும், எல்லாமே வந்து கட்சியில ஏதோ ஒரு கட்சியில இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க அதுல இருந்து பிரிஞ்சுதான் நம்ம எம்ஜிஆர் சார் வந்து இன்னொரு கட்சி ஆரம்பிச்சாரு. டைரக்டா அவர் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு நான் நிக்கிறேன், நான் இதுல வந்து எலெக்ஷன்ல நிக்கிறேன், நான் பண்றேன், எல்லாருக்குமே ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போகல. ஆனா தளபதி விஜய் வந்து எந்த ஒரு கட்சியிலையுமே ஒரு அடிப்படை உறுப்பினரா கூட இல்லாம டைரக்டா ஒரு நியூவான ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு ஒரு ஹோப் இருக்குல்ல அவருக்கு, அது எப்படி வந்தது?
அதாவது வந்து யார் ஏதாவது ஒரு கட்சியில இருக்கணும், இல்லை கட்சி ஒன்று ஆரம்பிச்சா நேராக போயிட்டு ஒரு கட்சியில போய் கூட்டணி வைக்கணும் அப்படின்ற அந்த அந்த சிந்தனையே ரொம்ப தவறானது. இப்போ நாங்கள் கட்சி ஆரம்பிச்சு நேராக திமுக அதிமுக கூட்டணி வைக்கிறதுக்கு பதிலாக நாங்கள் கட்சி ஆரம்பிக்க வேண்டாம், நேராக திமுக போய் அதிமுக போய் நாங்கள் சேர்ந்துருவோமே. நாங்கள் வந்து மற்றும் ஒரு அரசியல் கட்சி கிடையாது, மாற்றத்திற்கான அரசியல் கட்சி.
ம்.
மாற்றத்தை உருவாக்க வேண்டும் நினைக்கிறோம், சமத்துவம் வேண்டும் நினைக்கிறோம், சமூக நீதி வேண்டும் நினைக்கிறோம். நீங்க சொல்றீங்க அவருக்கு அனுபவம் இல்லைன்னு சொல்றீங்க, அனுபவம் இருக்குது. சாதாரண ஒரு நடிகராக இருந்தார். அவருடைய நடிப்பை பார்த்து பல லட்சக்கணக்கான ரசிகர்கள் அவரை பின்தொடர்ந்தாங்க. அந்த ரசிகர்களை வந்து அவர் உதாசீனப்படுத்தலை.
புறந்தள்ளலை, ரொம்ப அந்நியப்படுத்தலை, தன் கூடயே வச்சுக்கிட்டு நற்பணி மன்றங்கள் உருவாக்குனாரு.
ம்.
நற்பணி மன்றம் வந்து நற்பணி இயக்கமாக மாறியது. நற்பணி இயக்கம் மக்கள் இயக்கமாக மாறியது. மக்கள் இயக்கத்தில் இருக்கின்ற 160க்கும் மேற்பட்ட பொறுப்பாளர்கள் வந்து உள்ளாட்சி தேர்தலில் போட்டிக்கிட்டாங்க. 125க்கும் மேற்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள் வெற்றி பெற்று எங்கள் அமைப்பில் இருக்கிறாங்க. எங்ககிட்டயும் வந்து பஞ்சாயத்து துணைத் தலைவர் வரைக்கும் ஆட்கள் இருக்கு. சென்னையில் ஒரு வார்டில் 2வது இடம் நாங்கள், முதல் திமுக, 2வது நாங்கள். அப்போ எங்களுக்கு அனுபவம் இல்லாமல் மக்கள் ஓட்டு போடுவாங்களா? 125 கவுன்சிலர்ஸ் வச்சிருக்காங்க நாங்கள். திமுக அதிமுக இணையான ஆட்கள் எங்ககிட்ட இருக்காங்க. அட்வொகேட் விங் இருக்கு, ஸ்டூடெண்ட் விங் இருக்கு, விவசாயிகள் அணி இருக்கு, மீனவர் அணி, எந்த அணி உங்களுக்கு வேணும், மகளிர் அணி இருக்கு, எல்லாமே இருக்கு. ஏடிஎம் கிட்ட என்ன இருக்கோ அது எல்லாமே நேர் எதிராக நாங்கள் வச்சிருக்கிறோம். அப்போ ஒரு மாற்றத்தின் ஒரு புது நாயகனாக, ஒரு மக்கள் தலைவராக வரும்போது அதை இங்க இருக்கின்ற திமுக அதிமுக போன்ற கட்சிகளால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஒரு பதட்டம், ஒரு பயம். வெறும் கட்சி பேரு தாங்க அறிவிச்சோம். இன்னும் மாநாடுகள் போடலை, பொறுப்பாளர்கள் போடலை, இன்னும் தேர்தலை நாங்கள் நிற்கலை, எம்பி கிடையாது, எம்எல்ஏ கிடையாது, மினிஸ்ட்ரி கிடையாது, யாருமே கிடையாது. எதற்கு உங்களுக்கு இந்த பயம், ஒரு பதட்டம்? இவ்வளவு நாள் திமுக யாரை எதிர்த்தாங்க? அதிமுகவை எதிர்த்தாங்க, பிஜேபி எதிர்த்தாங்க.
ஆமா.
அதை விட்டுட்டு இப்ப நீங்க எங்களை எதிர்க்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? எங்ககிட்ட ஏதாவது இருக்கா? நாங்க ஏதாவது அதிகாரத்துல இருக்கிறோமா? அவர் கட்சி பேரை அறிவித்துட்டு 2 படம் இருக்குன்ட்டு படப்பிடிப்புக்கு போயிட்டாரு. தம்பிகள் எல்லாம் நாங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். ஏன் உங்களுக்கு இவ்வளவு ஒரு பயம்? எதுக்கு பயம்னா, அவங்க என்ன ஒரு கொள்கை கோட்பாடுகளை 50 வருஷமா சொன்னாங்களோ, சமத்துவம் சமூக நீதினு சொன்னாங்கல்ல, 50 வருஷமா சொன்னாங்களே தவிர செயல்படுத்தலை. சமத்துவமும் கிடையாது, சமூக நீதியும் கிடையாது. அப்ப எங்க தலைவர் என்ன சொல்றாருன்னா, சமத்துவமும் சமூக நீதியும் ஒரு மாற்று பாதையில வந்து நாங்க தரோம். 50 வருஷமா இவங்க ஏமாத்துறாங்க, இந்த தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டிய கடமை தமிழனாக எனக்கு இருக்கு. அரசியல் என்பது வியாபாரம் இல்லை, அரசியல் என்பது மக்கள் பணி. அந்த அறிக்கையில படிச்சா தெரியும், 3 பக்க அறிக்கையில சொல்லியிருப்பார்.
ம்.
பிளவுவாத அரசியல் கூடாது, சாதிவாத அரசியல் கூடாது, எந்த பிரிவினை அரசியலும் கூடாது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் பிறப்பால் அனைவரும் சமம், ஏற்றத்தாழ்வுகளே கிடையாது என்கின்ற ஒரு சோசியலிச கம்யூனிச சித்தாந்தத்தை முன்வைத்து ஒரு அரசியலை நாங்கள் முன்னெடுத்து போறோம். இவ்வளவு பெரிய ஒரு கூர்மையான அரசியல் பார்வை, ஒரு முதிர்ச்சி, ஒரு பக்குவம் எந்த அரசியல் கட்சி தலைவர்கிட்ட இருக்கு? அவரை போய் நடிகரா பார்ப்பதே ரொம்ப தவறு. அவர் நடிகர் அல்ல, அவர் நடிகர் உருவத்தில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர். அவர்
தமிழக வெற்றி கழகத்துக்கு இப்ப எதிரணி எதிர்கட்சி அப்படின்னா நீங்க யார நினைக்கிறீங்க? எனக்கு இவர் போட்டியாளர்ப்பா அப்படின்னு யார நினைக்கிறீங்க?
எங்களை எதிர்க்கக்கூடிய எல்லாருமே எதிர்கட்சிகள் தான்.
ம்.
தளபதி அவர்கள் வந்து யாரையுமே வந்து புறந்தள்ளலை.
ம்.
எங்களுடைய கொள்கைகளையும் எங்களுடைய கோட்பாடுகளையும் ஏற்றுக்கொண்டு யார் வந்தாலும் கூட்டணி வைப்பதற்கு தளபதி தயாராக தான் இருப்பாரு. ஆனா ஒரு விஷயத்துல நாங்க தெளிவா இருக்கிறோம், மதத்தை வைத்து பிளவுபடுத்தக்கூடியவர்கள், சாதியை வைத்து பிளவுபடுத்தக்கூடியவர்களை மிக வன்மையா நாங்க கண்டிக்கிறோம். எங்களுடைய எதிரணியில தான் நாங்க வைக்கிறோம். அதே போன்று ஊழல் பிரிவினைவாதம், எப்படி மத பிரிவினைவாதம் ஆபத்தானதோ, சாதிய பிரிவினைவாதம் ஆபத்தானதோ, அதே போன்று ஊழல் பிரிவினைவாதம் மிக மிக ஆபத்தானது. நாங்க பிஜேபி எதிர்க்கிறோம், பாசிசத்தை எதிர்க்கிறோம், மோடியை எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு நீங்க 30,000 கோடி 50,000 கோடி கொள்ளையடிப்பீங்க, நாங்க அக்செப்ட் பண்ணிக்க முடியுமா? கொள்ளையடிப்பதும் குற்றம் தானங்க.
கண்டிப்பா.
எப்படி மதத்தை வைத்து பிரிக்கிறாங்களோ அதே போன்று நீங்க மக்களுடைய ஓட்டை வாங்கிட்டு மக்கள் பிரதிநிதியா உட்காந்து நீங்க கோடி கோடியா கொள்ளடிப்பீங்க. சரிங்க ஐயா, நீங்க ஒரு பக்கம் கொள்ளடிங்க, பரவாயில்ல, பிஜேபி எதிர்த்துக்கிட்டே கொள்ளடிக்கிறீங்க அப்படின்றதுக்காக உங்களை ஏத்துக்க முடியுமா?
அப்போ ஊழல்வாதிகளையும் எதிர்க்க வேண்டிய ஒரு தேவை எங்களுக்கு இருக்கு. அப்போ எங்களுடைய எதிரணிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ் எல்லாருமே இருக்கிறாங்க. நாங்க வந்து ஒரு மாற்றத்திற்கான அணியா வரும்போது அவங்களோட நாங்க எப்படி சமரசமா போக முடியும்? போக முடியாது இல்ல
சார். அதே மாதிரி இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்ப வந்து நம்ம இளைய தளபதியையும் இப்போ தளபதி விஜய் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கோம், ஸ்டாலின் அவர்களையும் நம்ம தளபதி அப்படின்ட்டு தான் சொல்லிட்டு இருக்கோம். இதனால வந்து பிற்காலத்துல எதுவும் ப்ராப்ளம்ஸ் வராதா?
எந்த பிரச்சனையும் வராது.
தளபதி விஜய், தளபதி தளபதி அப்படின்னு கூப்பிடுறதுனால.
இல்ல இல்ல, அதாவது தளபதி திரு ஸ்டாலின் அவர்கள் என்று அவங்க கட்சியை சார்ந்தவங்க தான் கொடுத்தாங்க அவருக்கு.
ஆமா,
ஆனா தளபதி விஜய் என்பது மக்களால் கொடுக்கப்பட்டது, உலகம் முழுவதும் இருக்கின்ற தமிழர்களால் கொடுக்கப்பட்டது. சாதாரண ஒரு நடிகரா இருந்தாரு, மக்களுடைய மனதில் இடம் பிடித்து இளைய தளபதியாக மாறினாரு. பல நலத்திட்ட உதவிகள் செய்து எல்லோருடைய இதயத்தில் இடம் பிடித்து இதய தளபதியாக மாறினாரு. இப்போ தளபதியாக இருக்கிறாரு. 2026 மக்களின் மனங்களை வென்று வாக்குகளை அறுவடை செய்து தலைவராக மாற போறாரு. இப்ப தளபதி அவர்கள் அடுத்து தலைவராக மாறிட்டார்.
தலைவர். சரிங்க சார். இப்ப அதே மாதிரி இப்ப வந்து தளபதி விஜய், நான் விஜய் நிக்கிறேன், நான் எனக்கு வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னா எல்லாருமே வந்து ஓட்டு போடுவாங்க. Because வந்து தளபதி விஜய் அப்படின்றது குழந்தைகள்ல இருந்து பாட்டி வரை எல்லாருக்குமே இவன் தான் தெரியும். ஆனா வந்து அவர் கட்சியில இருக்கிறவங்கள யாருக்குமே தெரியாது. இப்ப அந்த ஒரு பேரை போய் நம்ம சொல்லிட்டு இவங்களுக்கு ஓட்டு போடுனா அது எப்படி?
இல்ல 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 அப்படி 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 நம்ம இல்ல இல்ல நீங்க கேட்கறதுக்கு அது வந்து ஒரு தவறான ஒரு பார்வை தான் அது. இப்ப நாங்க தான் சொல்றோமே, 125 கவுன்சிலர்ஸ் நம்ம பார்ட்டியில இருக்கிறாங்க. அந்த 125 கவுன்சிலர் உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அப்ப அந்த பகுதியில, அந்த வார்டுல, அந்த தொகுதியில இருக்கின்ற மக்களுக்கு எந்தவித லாப நோக்கமும் இல்லாம தன்னியல்பா வேலை செய்யறாங்க பாத்தீங்களா? அவர்களை எல்லாம் அடையாளப்படுத்தி தான் அவர் வேட்பாளராகவே அறிவிக்க போறாரு. தொடர்ந்து 10 ஆண்டுகளா, 15 ஆண்டுகளா, 20 ஆண்டுகளா இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் அந்த தொகுதியில இருக்கின்ற பிரச்சனைகளுக்காகவும் குரல் கொடுக்குறாங்களா? குரல் கொடுக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், போராளிகளை தான் அவர் அடையாளப்படுத்தி மிக சிறப்பான வேட்பாளர்கள்லாம் அவர் நிறுத்த போறாரு. அதனால வந்து எல்லாருமே பரிச்சயம் மக்களோடு. நாங்க என்னைக்குமே வந்து மக்கள்கிட்ட இருந்து அந்நியப்படவே இல்லைங்க, மக்களோடு தொடர்புல தான் இருக்கிறோம். உங்களுக்கு அதான் சொல்றேன், இப்போ ஒரு உதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்கிட்ட கேட்டீங்கன்னா அடுத்த 5வது நிமிஷம் உங்களுக்கு எங்க கன்னியாகுமரினா கூட நான் உங்க உதவி ரெடி பண்ணி கொடுக்க தயாரா இருக்குது மக்கள் இயக்கம். அந்த அளவுக்கு நாங்கள் தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒருபோதும் மக்களை விட்டு நாங்கள் தள்ளி இல்லை. சென்னையில மிகப்பெரிய வெள்ளம் பேரிடர் ஏற்படும் போது கூட தளபதி அவர்கள் அறிக்கை விட்டு அரசோடு இணைந்து நீங்க உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு பல லட்சக்கணக்கான உதவிகள் செய்தார். உடனடியா வந்து நெல்லைக்கு போனார். நெல்லைக்கு போயிட்டு அங்க 1500 குடும்பத்திற்கு அவரால் முடிந்த உதவி, அது யாரும் சாதாரணமா பண்ணிட முடியாது. அதை வந்து அவர் மனமுகந்து அவர் செய்கிறார்ல, அந்த பண்பு என்பது இந்த இன்றைய காலகட்டத்துல அவ்வளவு எளிதா யாருக்குமே கிடைக்காது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து ஒரு தலைவரா வரும்போது அவரை வந்து பயன்படுத்திக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கு. உப்பிட்ட தமிழ் மண்ணை நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு நாங்க சாதாரணமா சொல்ற ஆள் மட்டும் கிடையாது. அந்த உப்பிட்ட தமிழ் மண்ணை வந்து ஒரு மிகுந்த உயர்ந்த ஒரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு வரலாற்று பொறுப்பும் எங்க தலைவருக்கு இருக்கிறதுனால அவர் இந்த இளம் வயதுல சினிமா துறையில மிகப்பெரிய ஒரு உச்சத்துக்கு இதுக்கப்புறம் போக முடியாது. அதையும் தாண்டி ஏதாவது ஒரு உச்சம் இருந்தா அவர் போகணுன்ற ஆசை எங்களுக்கு இருக்குதான். ஆனா அதே நேரத்துல இந்த தமிழ்நாட்டையும் பாதுகாக்கணும்ல, தமிழ்நாட்டையும் மீட்க வேண்டிய ஒரு கடமை இருக்குல்ல. எத்தனை காலத்துக்கு தான் அதிமுக திமுக மாறி மாறி நம்ம ஓட்டு போட முடியும் சொல்லுங்க? ஒரு வயசான அம்மா கிட்ட கேட்கறேன், நாங்க ஒரு மாற்று சக்தியா வந்துட்டோம், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னோன்னா அவங்களுக்கு ஒரு 90 வயசு இருக்கும். அவங்க சொல்றாங்க, நான் காலங்காலமா வந்து உதயசூரியனுக்கே ஓட்டு போட்டு பழகிட்டேன் அப்படின்றாங்க. இந்த பிராண்டை உடைக்கணுங்க முதல்ல. எத்தனை காலத்துக்கு தான் ரெட்டலை உதயசூரியன், ரெட்டலை உதயசூரியன், திமுக அதிமுக, அந்த பிராண்டை உடைக்கிறதுக்கு தான் இளைய தளபதி என்கின்ற ஒரு பிராண்டை தூக்கிட்டு நாங்க வரோம். காலங்காலமா கோடி கோடியா வந்து மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு ஒரு ஓட்டுக்கு 10,000, ஒரு ஓட்டுக்கு 20,000 கொடுக்கும்போது இந்த மக்களுக்கு வந்து வாழ்வாதாரம் இல்லை, மக்களுக்கு வந்து சரியான வேலை வாய்ப்பு இல்லை, படித்த இளைஞர்களுக்கு யாருக்கா வேலை இருக்கா? கிடையாது. அப்படின்ற போது ஓட்டுக்கு ஒரு 10,000 கொடுக்கும்போது அவங்க வாங்கிக்கிறாங்க, உதயசூரியனுக்கும் ரெட்டலைக்கும் குத்துறாங்க. அப்ப அந்த நிலையை மாற்றணும்னா இந்த மண் மீதும் இந்த மக்களின் மீதும் யாருக்கு ஆர்வமும் பற்றும் இருக்கிறதோ அவர்கள் தலைவரா வரணுங்க. இது அடுத்த தலைமுறைக்கான அரசியல் இல்ல. நீங்க 50 வருஷமா உருட்டினதையே உருட்டிக்கிட்டு இருந்தா அப்ப என்னதான் பண்றது? மன்னராட்சி வீழ்த்தப்பட்டு ஜனநாயக ஆட்சி வரணும், நம்ம போராடணும். போராடி தான் அங்க ஜனநாயகம் கொண்டு வரப்பட்டிருக்கு. மன்னராட்சியில வந்து மன்னர் அப்பா வந்து மன்னரா இருப்பாரு, அதன் பிறகு பையனுக்கு வந்து முடி சுட்டுவாங்க. இப்ப அதுதானே திமுக நடந்துகிட்டு இருக்கு. தாத்தா முதலமைச்சரா இருக்கிறாங்க, அடுத்து அப்பா முதலமைச்சரா இருக்காங்க, அடுத்து பையன் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு, அடுத்து அவருடைய பையன் மாநாட்டு மேடையில போய் உட்கார்றாரு. அப்ப மன்னராட்சி முறைக்கும் இப்ப இருக்கிற அந்த ஒற்றை குடும்பத்துக்கு கீழே இருக்கிற ஆட்சி முறைக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? அப்ப இங்க தமிழ்நாட்டுல ஜனநாயகம் ஒண்ணு உருவாகும்னா தளபதி போன்ற மிக சிறப்பான ஒரு நபர், மக்களால் நேசிக்கப்படக்கூடிய ஒரு நபர் தமிழ்நாட்டுக்கு தேவைப்படுறாரு.
அதே மாதிரி சார், இப்போ வந்து எல்லாருமே நம்ம எதிர்பார்க்கறது என்ன, மாற்று கட்சி வேணும், ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கே நம்ம வந்து ஒரு விஜயை தூக்கி வச்சுட்டு இருக்கணும். மாற்றம் வேணும் அப்படின்றது வந்து சாதாரண, நீங்க கூட நினைக்கலாம், நான் கூட நினைக்கலாம்.
சரிங்க, நல்ல கண்ணு ஐயான்ற ஒரு பெரும் மனிதர் இருக்கிறாரு, மிகப்பெரிய ஒரு போராளி.
ம். ம்.
உங்களுக்கு தெரியுமா தெரியல? எனக்கு தெரியல. நல்ல கண்ணு ஐயான்ற ஒரு பெரும் கம்யூனிஸ்ட் தலைவர் இருக்கிறார்.
கேள்விப்பட்டிருக்கேன். ம். ஆமா.
அவரை நீங்க எத்தனை பேர் கொண்டாடிட்டீங்க? அவரும் வந்து ஒரு மாற்று அரசியல் வேணுன்ற ஒரு கம்யூனிஸ்ட் கோட்பாடுகளோடு அரசியல்ல பயணிக்கிறாரு. அவரை எத்தனை பேர் கொண்டாடினீங்க? கலெக்டர் சகாயம்னு ஒருத்தர் இருந்தாரு. தன்னுடைய கலெக்டர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யணுன்ற ஒரு நோக்கத்தோடு ஒரு கலெக்டர் பதவியில இருந்த சகாயம்னு ஒருத்தர் வந்தாரு. அவரும் போன தேர்தலில் போட்டிட்டாங்க அவங்க கட்சி சார்பா. எத்தனை பேர் கொண்டாடி தூக்கி வச்சு கொண்டாடிட்டீங்க? அதெல்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க. அப்ப தளபதி போன்று எல்லோருடைய இல்லத்திலும் இருக்கணும். ஒரு வீட்டுல 10 பேர் இருக்கிறாங்கன்னா அந்த 10 பேர்ல குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 8 பேராவது தளபதி அவர்கிட்ட ரசிகரா இருப்பாங்க. புரியுதுங்களா? ஏற்கனவே எங்களுக்கு வாக்காளர்கள் உருவாகிட்டாங்க. அந்த வாக்காளர்களை எங்களுக்கான வாக்காக நாங்க மாத்துறோம், அவ்வளவுதான். இப்ப நாங்க புதுசா போயிட்டு தளபதி அவர்களை வந்து இவர் தாங்க இளைய தளபதி விஜய், இவர் ஆரம்பிச்சிருக்க கட்சி பேர் இந்த பேருங்க, இவருக்கு இந்த சின்னம் கொடுத்துருக்காங்க, அதனால நீங்க ஓட்டு போடுங்கன்னா நாங்க கேட்க வேண்டியது இல்லை. எல்லாருடைய வீடுகள்லயும் எங்களுடைய கட்சி பேர் இருக்கு, எங்க தளபதி அண்ணன் விஜய் அவர்களுடைய போட்டோ இருக்கு, எங்களுடைய கோட்பாடுகள் என்ன என்பது எல்லாருக்குமே தெரியும். காலங்காலமா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு ஒரு மனநிலையில மக்கள் இருக்கிறாங்க. அதை மாத்தி அதையெல்லாம் எங்களுக்காக நாங்க அறுவடை செய்யணும், அவ்வளவுதான். அந்த வேலைகள் மட்டும் தான் செய்யணும். நாங்க வந்து இன்னும் வீதி வீதியா போக வேண்டியதெல்லாம் இல்லை.
ம்.
தளபதி அவர்கள் ஒரே ஒரு வீடியோவில் பேசி வெளியிட்டாவே போதும், பல கோடி பேர் பார்ப்பாங்க. நாங்கள் கட்சி ஏதாவது மாநாடு வச்சு நடத்தணுமா?
கண்டிப்பா.
கிடையாது. சாதாரண ஒரு லெட்டர் பேர்ல இதான் எங்களுடைய கட்சி பேரு, 3 பக்க அறிக்கைன்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால தான் நாங்கள் வெளியிட்டோம். மின்சாரங்கள் இல்லாத கிராமத்துல கூட எங்க கட்சியோட பேர் இருக்கு, செவர் விளம்பரம் இருக்கு, tamilaga vetri kazhagam அப்படின்னு. எங்களுடைய கட்சி என்பது ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியா தான் இருக்கும். கம்யூனிஸ்ட் பார்ட்டிகள் எப்படி இருக்குது தெரியுமா? ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்குறாங்க, அப்படி ஒரு கட்சி தான்.
தளபதி அவர்களுடைய ரசிகர்கள், தளபதி மக்கள் இயக்கத்தினுடைய நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பாமரர்கள் தான். ஆட்டோ ஓட்டுறவங்க, பஸ் ஓட்டுறவங்க, கண்ட்ராக்டரா இருக்கிறவங்க, பூக்கடை வச்சிருக்கிறவங்க, தேங்காய் கடை வச்சிருக்கிறவங்க தான் அந்த மன்றத்துல முக்கியமான ஒரு நிர்வாகியா இருப்பாங்க, மாவட்ட தலைவராக இருப்பாங்க. இப்ப நாளைக்கு இவங்க வந்து ஒரு தொகுதியில நின்று வெற்றி பெற்று ஒரு ஆட்சி அதிகாரத்தை நோக்கி சட்டசபைக்குள்ள போனா யாரு போற மாதிரி? ஒரு ஏழை எளிய பாமர மக்கள் வந்து ஒரு அதிகாரத்தை நோக்கி போற மாதிரி. இதைத்தான் பெரியார் அவர்களும் அம்பேத்கர் அவர்களும் சொல்றாரு, எளிய மக்களுக்கான அதிகாரம், அனைத்து மக்களுக்கான ஒரு ஜனநாயகம்னு சொல்றாருல. அந்த ஒரு அரசியலை தான் தளபதி அவர்கள் முன்னெடுத்துட்டு போறாங்க. ஆனா இந்த சைடு நேரெதிராக இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக, அதிமுக போன்ற கட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா அப்பா அமைச்சரா இருப்பாரு, அடுத்து பையன்தான் நாடாளுமன்ற உறுப்பினரா இருப்பாங்க, அப்பா மாவட்ட செயலாளராக இருப்பாரு, பையன்தான் அங்க கவுன்சிலரா இருப்பாங்க. ஸோ ஆட்சியும் அதிகாரமும் எல்லாமே ஒரே குடும்பத்துல குறுநிலை மன்னர்கள் போன்று இருக்கும். இங்க நடப்பது சர்வதிகாரம், நாங்க வருவது ஜனநாயகம். 2026 போர் என்பதே சர்வதிகாரத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கக்கூடிய ஒரு போர் தான். அதுல யாரு வெற்றி பெற்று வரப்போறோம் என்பதை மக்கள் தீர்மானிப்பாங்க.
கண்டிப்பா இனிமே எல்லா மீடியாஸ்க்கும் வந்து 24/7 வந்து உங்களுக்கு வேலை இருக்கும்பா, லைவ் ஏன்னா கொடுத்துட்டே இருப்போம். அந்த மாதிரி ஒரு அப்டேட் சொல்லியிருக்கீங்க.
ஆமா, உங்களுக்கு இன்னும் 2 மாசத்துக்கு பிறகு பிரேக்கிங் நியூஸ் தான். தளபதி இப்படி நடந்தா பிரேக்கிங் நியூஸ், அப்படி திரும்பினா பிரேக்கிங் நியூஸ்ன்னு போட்டுட்டு இருக்கீங்க. 2 மாசத்துக்கு பிறகு வெளிப்படையான அரசியல் பேச போறாரு, மக்களுக்கு என்னதெல்லாம் பண்ண போறன்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தை பேச போறாரு. சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஆளுங்க அவரு. அவர் வந்து வெறும் நடிகராகவே நம்ம ஆட்கள் வந்து முத்திரை குத்துறதுனால அவரை பத்தி சில விஷயங்கள்லாம் தெரியல நிறைய பேருக்கு. அதை தெரியக்கூடிய காலகட்டம் ஒரு 2 மாசத்துல இப்ப எல்லாமே வியந்து பார்ப்பாங்க. நம்ம தளபதி அவர்கள் இப்படி பண்ணுவாருன்னு நினைச்சு கூட பார்க்கல, இவ்வளோ சிறப்பா இருக்கிறாரு அப்படின்னு அவரை வெறுக்கிறாங்கல்ல, வெறுப்பவர்கள் கூட அவரால் நேசிக்கப்பட்டு அவர் கூட வருவாங்க.
கண்டிப்பா சார், 2026ல என்னதான் நடக்க போகுது அப்படின்னு பாக்குறதுக்காக நாங்களும் வந்து எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம். நீங்க தமிழக வெற்றி கழகத்தோட நிறைய அப்டேட்ஸ் வந்து இங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்பவே thanks sir. நன்றி.
மிக்க நன்றி. நீங்களும் மறக்காம எங்க கட்சிக்கு ஆதரவு கொடுங்க, ஓட்டு போட்டுருங்க.
கண்டிப்பா சார்.
நன்றி, நன்றி.